ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டிலேருந்தே வெயில் காலத்தில் ரஸ்னா பேக்கெட்ஸ், அப்புறம் லெமன் ஃப்ளேவர், ரோஸ் மில்க் இதெல்லாம் போட்டு கொடுத்து நம்ம சம்பாதிக்கலாம் கடைங்களுக்கு. இப்போது நம்மளே மளிகை கடை வச்சுருந்தோன்னா ஓனாக நம்மளே மேனுஃபேக்சர் பண்ணி தயாரித்து கொடுக்கலாம். குவாலிட்டியாகவும் கொடுக்கலாம், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீப்பாகவும் கொடுக்கலாம். ஸோ நம்ம மளிகை கடையில் வச்சு விற்கிறதுக்காக நான் ரஸ்னா பேக்கெட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேடினேன், எப்படி செய்கிறதுன்னு நமக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது இல்லையா. அப்புறம் வேறு ஒரு கடை வச்சுருக்கவங்கள்ட்ட நல்ல டேஸ்ட் இருக்கவங்கள்ட்ட கேட்டு அதே பிராண்டில் அவங்க வந்துட்டு ஜாஃபில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதே பிராண்டில் தேடி கண்டுபிடிச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்துட்டு ஒரு ஒன் தேர்ட்டி ருபீஸ் கிட்டே வந்துச்சு. பவுடரும் லிக்விடும் சேர்ந்த மாதிரி காம்போவாக கொடுக்குறாங்க. ரெண்டும் சேர்ந்து தான் போடணுமா, தனியாக பண்ணால் ரஸ்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி ரெண்டையும் பிரித்து ஃபஸ்ட்டு ஒரு டப்பாக்குள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பக்கம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு ஒன்றரை லிட்டர் கிட்ட தண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு முக்கால் கிலோ கிட்ட ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். ஜீனியை சேர்த்துட்டு நல்லா மெல்ட் ஆகிற வரைக்கும் கரைச்சிடணும். ஜீனி சுத்தமாக தெரியக்கூடாது. இப்போது இந்த எசன்ஸ் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை வந்துட்டு சின்னதாக நான் வச்சுருக்க கரண்டியில் ஒரு அரை கரண்டி ஊற்றினாலே போதும் ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு. நம்ம அந்த மெஷர்மெண்ட்ஸ்க்கு வந்து ஏழு லிட்டர் தண்ணி, ஒரு நாலு கிலோ சர்க்கரை, ஒரு வந்துட்டு நான் வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஒன்றரை லிட்டர் தண்ணிக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பேக்கெட்ஸ் போட்டேன். அப்படி பார்த்தோன்னா ஏழு இன்ட்டு பத்து, ஏழு லிட்டருக்கு எழுபது, நூறு பேக்கெட்ஸ் வரைக்கும் போடலான்னு கணக்கு வச்சுக்கலாம். ஒரு பேக்கெட் அஞ்சு ரூபான்னு விற்றாலுமே நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஸோ அதனால தான் வாங்கிட்டு வந்து மேக் பண்ணேன். ஆனால் இப்போ கொஞ்சம் மழை சீசன் அப்படின்றதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா மொத்தமாக போடாமல் ஒரு பத்து பேக்கெட் மட்டும் வெயில் டைமில் வாங்கிப்பாங்கன்னு சொல்லிட்டு மீதி எசன்ஸை ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நமக்கு தேவையானப்போ எடுத்து கொஞ்சமாக போட்டு பேக்கெட்ஸ் போட்டுக்கலாம். சீலிங் மிஷின் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு பாப்பா வச்சுட்டா. எல்லாம் ரெடி பண்ணி ரஸ்னா ஊற்றி சீலிங் மிஷின் ஒயரை சொருவ போனால் ப்ளக் பின்னை உடச்சி வச்சுட்டா. என்ன பண்ணுறது, அப்படியே தூக்கிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு திரும்ப ப்ள அந்த சீலிங் மிஷின் எடுத்துகிட்டு போய் கடையில் கொடுத்து அதுக்கு ப்ளக்கு போட்டு வந்து நைட்டு உட்காந்து திரும்ப பேக்கெட் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள வச்சுருக்கப்போ இதெல்லாம் நமக்கு சகஜம் தானே, வாலு பிள்ளைய. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம தான் கொஞ்சம் மாற்றிக்கணும். மேலேருந்து அன்றைக்கி காலையில் தான் எடுத்து வச்சேன். ஸ்கூல் கிளப்புற அவசரத்தில் இவளை கவனிக்க மறந்துட்டேன். ஸ்கூலில் விட்டுட்டு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு பார்க்குறேன். அந்த ஒரு ஆஃப் அன் ஹவர் கேப்பில் எப்போ உடச்சேன்னே தெரியல, ப்ளக்கை உடச்சிட்டு போயிட்டா. அப்போ ட்ரை பண்ணிவிட்டு அப்புறம் மெழுகுவர்த்தி வச்சு ட்ரை பண்ணேன், அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. ஸோ இந்த ப்ராசஸ் அப்படியே நிறுத்திட்டேன். அந்த நல்லா மேக் பண்ணதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பிளேட் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து நீங்கள் பிஸ்னஸ்க்காகன்னு இல்லாட்டியும் உங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் வரப்போ ஒரு பத்து பேருக்கு நம்ம கடையில் ஒரு பத்து பாட்டில் ஜூஸ் வாங்கினாலும் நூறுரூபா வரும் இல்லையா. ஸோ இதை வச்சு நீங்கள் மேக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு டைமுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் கெஸ்ட்டு வரப்போ. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு பேக்கெட் தான் போட்டேன் மெழுகுவர்த்தியில், அது லீக் ஆச்சு. ஸோ வந்துட்டு அது வந்து அப்படியே இது பண்ணிட்டேன், டிஸ்போஸ் பண்ணியாச்சு நமக்கே. திரும்ப அதில் பேக்கெட் போடலை, அப்படியே மெழுகுவர்த்தி ஆஃப் பண்ணி வச்சுட்டேன்.
டூ பின் அப்படின்றதுனால உடனே கடைக்கு எடுத்துகிட்டு போய் மாற்றி கொடுத்தாச்சு. மாற்றிட்டு வந்து திரும்ப நம்ம கடையில் வச்சே பேக்கெட்ஸ் போட்டுட்டேன். இதே இதில் லெமன் வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் இன்னும் லெமன் போடலை. லெமன் போடும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது ஆரஞ்சு ஃப்ளேவர். இதே மாதிரி நமக்கு மேங்கோ ஃப்ளேவர் கிடைக்கிது. அப்புறம் ரோஸ் மில்க்குக்கு வந்து நம்ம பால் வச்சு பண்ணலாம். அப்புறம் பாதாம் மிக்ஸுக்கும் மிக்ஸ் கொடுக்குறாங்க, அதை வச்சும் போடலாம். நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறது எல்லாத்தையும் மொத்தமாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆரஞ்சு ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்தேன். நைன்டிஸ் கிட்ஸ் ரஸ்னா இருக்குல்ல, அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பிடிச்சிது. நானே ஒரு ரெண்டு மூணு டம்ளர் போடும்போதே குடிச்சிட்டோம். ஏன்னா நான் நைன்டிஸ் கிட் தான். ஸோ வந்துட்டு நம்மளுடைய ஃபேவரட் ரஸ்னா. மறுநாள் அன்றைக்கி நைட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்து சரி பண்ணி இந்த பாருங்க, அந்த மாதிரி இதால் ஒன்றரை கிளாஸ் ஊற்றி பேக்கெட் போட்டேன். சீலாகி நல்லா வந்துருச்சு. நம்ம ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி நம்ம அதை சக்ஸஸ் பண்ணணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம இப்போ மளிகை கடை வச்சுருக்கிறதுனால நம்ம மேனுஃபேக்சரிங் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய தயாரிப்பில் கொடுக்கும்போது நமக்கு லாபம் கொஞ்சம் கூட கிடைக்கும். நம்ம இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கி விற்கும்போது மளிகை கடையை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரூபாய்க்கு ஐம்பது காசு, பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபா, இதான் லாப கணக்கு. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஓடுனா நமக்கு நூறுரூவா கிடைக்கும். அந்த நூறுரூபாயும் யாராவது ஒருத்தவங்க இதை வந்து தரோம், நாளைக்கு தரேன், சேர்த்து தரேன்னு சொன்னாங்கன்னா நம்ம லாபம் போயிடும். ஸோ மளிகை கடை வச்சுருந்தீங்கன்னா நம்மளை இளிச்ச வாயின்னு எழுதி ஒட்டிடுவாங்க. கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஃபஸ்ட்டு போட்ட முதலெல்லாம் போய் திரும்ப ரெண்டாவது போட்டு இப்போ தான் ஓரளவுக்கு நான் கற்றுக்கிட்டேன். நடுவுலையே பாப்பா வந்தாச்சு ஜூஸ் கேட்டு.